தென்மேற்கும் நீங்கள் தவறாக இருக்குது தலைவாசல். அதே அப்படியே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வடமேற்குலேயும் வாசல் கொடுத்துருப்பாங்க, கொல்லை வாசல் தெற்கு பார்த்த வீட்டுக்கு. அப்போ என்ன ஆகுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகனுக்கு திருட்டு பழி சுமத்துவாங்க. அதனால போலீஸ், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அப்படின்னு ஏற்பட்டு அதனாலேயே உயிரிழப்புகளும் ஏற்படும். சரி, தந்தைக்கு தான் இந்த மாதிரி நடந்துச்சு, திரும்ப அவனுடைய மகனுக்கு இப்படி நடக்குமான்னா மகனுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது திருமணம் முடிந்தாலும் குடும்ப வாழ்க்கை மிக பாதிக்கப்படும். அவரும் மனைவியை பிரிஞ்சிருவார்.
சரி, இப்போ வந்து ஒரு தென்மேற்கு அப்படின்ற தலைவாசல் வந்து பாசிட்டிவிட்டி எந்த அளவுக்கு ஆரம்பத்துல சொன்னீங்களோ அதுக்கு நேர் எதிராக வந்து இவ்வளவு நெகட்டிவிட்டியே இவ்வளவு வந்து விஷயங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப வந்து எங்க வீட்டுல நீங்க சொல்ற எல்லா பிரச்சனைகளும் நடக்குது, ஆனா அந்த தென்மேற்குல பாதிப்பு இருக்கான்றது நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க அமைச்சிருந்தாங்கன்னா அது கண்டிப்பா 100% பிரச்சனைக்குரியதாக இருக்கும் சார்.
இப்போ தென்மேற்குல ஒரு பூஜை அறை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பெண் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும், ஆண் செயல்பட முடியாது.
ம். ம்.
தென்மேற்குல ஒரு சின்னதாக நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவோ சொத்து ரீதியாகவோ வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்கெல்லாம் இந்த பீரோ வைக்கிறதுக்கு அவங்களுடைய பணத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லி தென்மேற்குல ஒரு சின்ன அறையாக போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கணவன் மனைவியை பிரித்து விட்டுரும். அங்கே பெண் அப்படிங்கிறவங்க கணவன் சொல்ல கேட்கவே மாட்டாங்க. என்னதான் கணவன் சம்பாத்தியம் இருந்தாலும் வருமானம் வரக்கூடியவராக இருந்தாலும் அங்கே பெண் வந்து இவங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க.
ம்.
தென்மேற்கு ஒரு வீட்டுக்கு தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிற கணவன் வந்து ஹோட்டலில் தான் சாப்பிடணும். வீட்டில் சாப்பிட்றங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் தான், வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லைங்க. ம்.
ஏன்னா அந்த பெண்மணி அதிகாரம் அதிகமாகி வீட்டில் சமையலே செய்ய மாட்டாங்க. அப்போது தென்மேற்கு அப்படிங்கிறது உறவுகளோட தொடர்புடையது. மொத்தமாக நம்ம வாஸ்துன்னு பார்க்கறத விட அந்த உறவுகளோட தொடர்பாக இருக்கிறதுக்கு அந்த தென்மேற்கு தான் முக்கியமானது.
ம். ம்.